என் அன்பு தங்கமே, இன்று நீ சந்திக்கப் போகின்ற இந்த ஒரு நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகின்றது. அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு அதன் பிறகு நீ நஷ்டப்படக்கூடாது என்பதனால்தான் அம்மா சில நேரங்களில் தன் வாக்கினை கேட்கச் சொல்லி உன்னை வற்புறுத்துகிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய கண்ணீரை மட்டுமே எப்பொழுதும் கண்ட உன் தாயானவள் எனக்கு உன்னுடைய மகிழ்ச்சியையும் காண வேண்டும் என்ற ஆசை இருக்கும் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எப்படியாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் செய்த முயற்சியில் ஒன்று இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உனக்கு நான் சொல்லக்கூடிய ஒருவரால் மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. அவரினுடைய அடையாளத்தை மட்டுமல்ல, அவரினுடைய பெயரையும் உன் அம்மா நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க முடியும் என்று நீ எப்பொழுதுமே நம்பிக்கொண்டிருப்பது உண்மை என்றால் அது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறுவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் என்னால் ஒரே நாளில் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்னால் நிச்சயமாக மீட்டு கொடுக்க முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். இது நாள் வரையிலும் நாம் இழந்துவிட்ட துன்பங்கள், நம் வாழ்க்கையை விட்டு சென்ற விஷயங்கள் என்று எல்லாமுமே முடிந்து போனது போனதாகவே இருக்கட்டும். இனிமேல் உனக்கானது என்று என்னவெல்லாம் இருக்கின்றதோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கென இருக்கின்ற உண்மைகள், உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க முன் வருகின்றார்களோ அவர்களை மட்டும் உன்னோடு வைத்திருந்து மற்றவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீ விலக்கி வைத்து விடு. என் பிள்ளையே, உண்மையான அன்பிற்கும் போலியான அன்பிற்கும் இங்கு வித்தியாசத்தை சட்டென்று கண்டுபிடித்து விட முடிவதில்லை. எல்லோருமே மற்றவர்கள் முன்னிலையில் ஏதாவது ஒரு காரணத்திற்காக நடிக்கத்தான் செய்கின்றார்கள். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இவர்கள் எப்பொழுதுமே நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற, இந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
என்னவாக இருந்தாலுமே என் குழந்தைக்கென்று இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனதில் எப்பொழுதுமே நல்ல மாற்றங்கள் வருகிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற பொழுதெல்லாம் ஒரு நொடி நமக்கான உதவிகளை யாரிடத்திலும் கேட்காமல் நாம் தனித்து நின்றிருக்கின்றோம், தனித்து நம் வெற்றியை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ நினைத்து பார்த்து விட்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக உன்னிடத்திலேயே நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் எந்த ஒரு மாற்றங்களையும் சட்டென்று உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விட முடியாது. அப்பேற்பட்ட நேரங்களில் என் பிள்ளை எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்களை நீ இந்த வாழ்க்கையில் உடனடியாக முடிவு செய்து உடனடியாக உனக்கானதை பெற்றுவிட நீ துடித்து கொண்டிருப்பாயானால் என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். வராகியின் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி நானாக ஒருவரை வர வைக்கிறேன் அல்லது அவர்களாகவே உன்னை தேடி வந்து உதவிகளை செய்ய போகிறார் என்றால் அதை எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் அவையெல்லாம் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையுமே நீ எந்த மனநிலையில் பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும். வெற்றியை கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. அதை கொடுத்த பிறகு நீ எப்படி பார்த்து கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கையே உனக்கு அடங்கி இருக்கின்றது. நல்ல நேரத்தில் எதிர்வருகின்ற சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எண்ணங்களை தெளிவாக்கி நீ எப்பொழுது எல்லாம் மனநிறைவோடு வாழ நினைக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் நான் உன்னோடு இருந்து உனக்கான சோதனைகளை எல்லாம் நிச்சயமாக முறியடித்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம் உன் வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் என்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். எண்ணற்ற திருப்பங்களை கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல மாற்றிட வேண்டும். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளைக்கு யாராவது ஒருவர் உதவி செய்கிறார் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் இன்று இந்த நாளில் நான் சொல்லக்கூடியவர் நிச்சயமாக உனக்கு உதவியை செய்ய வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சஷ்டியின் நாள் அல்லவா?
வளர்பிறை சஷ்டியினுடைய இந்த நாளில் என் குழந்தையே, உனக்கு மிகப்பெரிய உதவி ஒன்று ஒருவரால் கிடைக்கும் என்று நான் சொல்லி இருக்கிறேன். அந்த உதவியை செய்யக்கூடியவர் அந்த முருகப்பெருமானன்றி வேறு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, உதவி என்றால் உடனடியாக உனக்கு நினைத்த காரியத்தை முடித்து கொடுப்பது கிடையாது. என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பு உனக்கு இருக்கின்றது. நீ செய்கின்ற செயல் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ செய்வதை திறமையாக செய்து கொண்டே இரு. தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காக வருவதாகும். இவர்களை கண்டுவிட்டால், இவர்கள் வந்துவிட்டால் நிச்சயமாக உடனே நீ தெளிவு பெற்று விடுவாய். நாம் ஆசைப்பட்ட விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நாம் ஆசைப்பட்ட விஷயத்தை நம் வாழ்க்கையில் தெய்வம் நிச்சயமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதனால் இதை பெறுவதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று தெய்வம் உனக்கு வலியுறுத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன் அம்மா உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். தெய்வத்திடமிருந்து ஆசிகள் கிடைக்கிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது என்று இன்று நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டவர்களுள் யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து ஏதாவது பேசினாலோ அல்லது விபூதியை கொண்டு வந்து உனக்கு கொடுத்தாலோ நிச்சயமாக என் குழந்தை அந்த நொடியில் நீ புரிந்து கொள்ளலாம், அது தெய்வத்தினுடைய அம்சம் என்று. என் பிள்ளையே, முருகப்பெருமானால் செய்யப்படக்கூடிய உதவிக்கு அவரினுடைய திருநாமங்களையே தன்னுடைய பெயராக கொண்ட ஒருவர்தான் உன்னை தேடி வருவார். அதாவது முருகன், கந்தன், வடிவேலன், குமரன், பாலன், மணிகண்டன் என்று முருகப்பெருமானினுடைய பெயர்களை கொண்டவர்களுள் யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்து ஒரு உதவியை செய்து கொடுக்கிறார் அல்லது ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறார் என்றால் சர்வ நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களையும் உனக்கு கொடுக்க கந்த பெருமான் உன் இல்லம் தேடி வருகிறார் என்பதனை மறந்து விடாதே. இன்று அவரிடத்திலிருந்து நீ பெறக்கூடிய உதவி உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும். இந்த பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயரையோ முருகப்பெருமானினுடைய பெயர்களுள் ஏதேனும் ஒன்றையோ கொண்டவர் உன் முன்னால் வருகிறார் அல்லது அவருக்கு சம்பந்தப்பட்டவர்களின் பெயர்கள், சிவபெருமானுக்குரிய மற்ற பெயர்கள், அதுபோல பார்வதி தாயானவள் அதற்கு தேவி, சக்தி என்று இது போன்ற பெயர்களையும் நீ எடுத்துக்கொள்ளலாம். வள்ளி தெய்வானை என்பது போன்ற பெயர்களையும் ஏதேனும் ஒரு பெயரை கொண்டவர் இன்று உன்னிடத்தில் ஒரு நல்ல வார்த்தை பேசிவிட்டாலே போதும், தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அதுபோல இன்று இவர்களிடத்திலிருந்து கிடைக்கின்ற நன்மைகளை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கான மாற்றங்கள் நடப்பது உறுதி. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.